கோவில் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டியில் பதினெட்டு காளைகள் மற்றும் நூற்று அறுபத்தி இரண்டு மாடுபிடி வீரர்கள் பங்கேற்பு.
Sponsored by Doctor Mani's பல் மருத்துவமனை, காரைக்குடி.
காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிடா.
கை தட்டுங்க, உங்களது கரவோசை ஆக்க ஊக்கம் அள்ளி தந்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான
சிவகங்கை அருகே வண்டவாசி பகுதியில் அமைந்துள்ள உடையநாச்சியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. இதில் சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, தேனி, திண்டுக்கல், ராமநாதபுரம் மாவட்டங்களைச் சேர்ந்த பதினெட்டு மாடுகளும் நூற்று அறுபத்தி இரண்டு மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றனர். வட்டமாக அமைக்கப்பட்டுள்ள திடலின் நடுவே கயிற்றால் கட்டப்பட்ட காளையினை ஒன்பது பேர் கொண்ட மாடுபிடி வீரர்கள் இருபத்தி ஐந்து நிமிடத்திற்குள் அடக்க வேண்டும் என போட்டி நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. விறுவிறுப்பாக நடைபெற்ற போட்டியில் வெற்றி பெற்ற காளையின் உரிமையாளருக்கும் காளைகளை அடக்கிய மாடுபிடி வீரர்களுக்கும் ரொக்க பரிசும் பரிசுப் பொருட்களும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. முதலில் நடைபெற்ற பனிரண்டு போட்டிகளில் எட்டு போட்டிகளில் மாடுகளை அடக்கி மாடுபிடி வீரர்கள் வெற்றி பெற்றனர். இந்த வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டியினை வண்டவாசி, சிவகங்கை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் கண்டு களித்தனர்.
சேஃபா இறங்குண்ணே, சேஃபா அண்ணே, கவனம் கவனம் கவனம், சேஃபா இறங்கிருங்கண்ணே.
அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய வர்ணனையாளர் கண்டாங்கிப்பட்டி திரு கருப்பு அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். வீர தமிழர் வட லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம். அப்ப
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
தம்பி தவ்வ கூடாது, முன்னாடி உட்காரக்கூடாது. டைரக்டா முட்டிக்கலாம், டைரக்டா கட்டிக்கலாம். சீட்டி அடிகள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை சீட்டி அடியுங்கள். மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. காட நேரி ஸ்ரீ.
சீட்டி அடிகள் கை தட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடிகள் கை தட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. மாடு.